தாராபுரம் அருகே எரகாம்பட்டி கிராமத்தில் சுமார் 900 ஆண்டு பழமை வாய்ந்த நல்லமங்கை உடனமர் நாகேஸ்வர சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேக முதலாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா குண்டடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட எரகாம்பட்டி கிராமத்தில் சுமார் 900 ஆண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு நல்லமங்கை உடனமர் நாகேஸ்வர சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேக முதலாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு 108 சங்குகள் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இவ்விழா குறித்து ஊர் பொதுமக்கள் சார்பில் ஈஸ்வரன் கூறுகையில், தாராபுரம் தாலுகாவில் உள்ள சிவன் கோவில்களில் மிகவும் பெரிய கோவில் இது. 900 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலுக்கு சுமார் 48 கிராமத்திற்கு பொதுவான கோவிலாக இருந்து வருகின்ற இந்த கோவில் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த காலத்தில் உருவான கோவில் என்பதற்கு கல்வெட்டுகள் உள்ளன. சுமார் 50 ஆண்டுகள் குடமுழுக்கு நடத்த முடியாமல் கோவில் சிதிலமடைந்த இருந்த நிலையில் சுமார் 15 ஆண்டுகளாக கோவில் திருப்பணி நடைபெற்று சென்ற ஆண்டு திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இதையடுத்து இந்த வருடம் அருள்மிகு நல்லமங்கை உடனமர் நாகேஸ்வர சுவாமி கோயில் முதலாம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் 48 ஊர் பொதுமக்கள் சார்பில் நடைபெறும் திருவிழாவில் 108 சங்குகள் வைத்து சிறப்பு வழிபாடு செய்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள்.
எரகாம்பட்டி கிராமத்திலே எழுந்தருளியுள்ள நல்லமங்கை உடனமர் நாகேஸ்வர சாமி திருக்கோவிலினுடைய குடமுழுக்கு விழா நடைபெற்று இன்று ஓராண்டு காலம் முடிவடைவதை ஒட்டி இன்று முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பாக இந்த கோவில் 900 ஆண்டு பழமையான சிவன் கோவில். சொல்லப்போனால் தாராபுரம் பகுதியிலேயே மிகப்பெரிய சிவன் கோயில் இதுவாகும். சென்ற ஆண்டு குடமுழுக்கு விழா சிறப்பான முறையிலே சுமார் 1 லட்சம் பேர் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோயில் இந்த பகுதியிலே உள்ள 48 கிராமத்துக்கு பொதுவான கோயிலாகும். இன்று இந்த கோயிலிலே சிறப்பான முறையிலே ஆண்டு விழா, முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அனைத்து ஊர் 48 ஊரை சேர்ந்த பொதுமக்கள் தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கோயிலினுடைய வளர்ச்சிக்கு உதவி வருகிறார்கள். பழமையான கோயில், கல்வெட்டு இடம்பெற்றுள்ளது. பராந்தக மன்னர், பாண்டிய மன்னர் காலத்தில் கட்டப்பட்டுள்ளதாக கல்வெட்டு ஆய்வாளர்கள் சொல்லியுள்ளார்கள். கிட்டத்தட்ட 900 ஆண்டு பழமையான கோயில். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக குடமுழுக்கு நடத்தாமல் சிதலமடைந்து கிடந்தது. இதை நாங்கள் சிறப்பான முறையிலே கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலம் திருப்பணி நடைபெற்று சென்ற ஆண்டு 2024இலே சிறப்பாக குடமுழுக்கு விழா நடத்தியுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.